மேஷராசி என்பவர்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு மிகச் சிறப்பாக இருக்கிறதா, சாதாரணமாக இருக்கிறதா, அல்லது உங்களுக்கு சாதகமாக இல்லையா? அப்படி பார்க்கும்போது முதல்ல எப்பயுமே வந்து சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இவர் உங்க இந்த ஆண்டு தொடங்கும் போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இது வந்து ரொம்ப நல்ல ஒரு அம்சம். குருபலம் நிறைந்து ஆண்டு தொடங்குகின்றது. ஆனால் இவர் வந்து மே மாதம் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகின்றார். மூன்றாம் இடத்துல குரு இருக்கக்கூடியதை சாதகமான பலன்னு சொல்லலாமான்னு கேட்டால் அப்படியாக சொல்வதற்கில்லை, மத்தியமமான பலன் எப்படி என்று நம்ம சொல்லலாம். அப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த மூன்றாம் இடமான தைரியஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், சகோதரஸ்தானம். ஒரு காரியம் செய்யும் போது எந்த அளவிற்கு அதில் நம்ம எஃபோர்ட் போடுறோம்னு சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானமாக அந்த இடம் இருக்கிறது, வீரியஸ்தானமாக இருக்கிறது. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போது நீங்கள் வந்து இந்த ஆண்டில் திட்டமிடக்கூடிய அனைத்து அம்சங்களுமே நல்ல நோக்கத்தோடு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். உங்களுடைய முயற்சி நல்ல காரணத்திற்காக இருக்க வேண்டும். பொருள் ஈட்டணும், இது வந்து எல்லோருடைய குறிக்கோளுமே. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அந்த பொருளை நல்ல வகையில் நம்ம ஈட்டணும். அந்த பொருளை ஈட்டி அதை நல்ல விதமாக பிறருக்கு பயன்படுத்தணும். நல்ல முறையில தான் அதை சேமிக்கணும். இப்படியாக முதல்ல பொருள் ஈட்டுவதற்கான முயற்சி மிக சரியானதாக இருக்கும்படியாக நீங்கள் பார்த்து கொண்டால் கட்டாயம் உங்களால் இந்த ஆண்டுல பொருளை ஈட்ட முடியும். குடும்பத்திற்கு தேவையான தனத்தை பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்த பலன் இருக்கிறது. அது நல்ல வழியில் இருக்கணும். ரெண்டாவது, சகோதர சகோதரிகளை நீங்கள் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அனுசரித்து செல்ல வேண்டியது இந்த ஆண்டுல அவசியமாக இருக்கிறது. சகோதர ஸ்தானம், சகோதர பாவத்துல தான் அந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா? அதனால சகோதரர்கள் வந்து கஷ்டமான நிலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னா ஓடி சென்று அவர்களுக்கு உதவணும், அவர்களுக்கு கை கொடுத்து அவர்களை தூக்கி விடணும். இதை நீங்கள் செய்தால் குரு பகவான் உங்களுக்கு நல்லதை செய்வார். என்ன நல்லதை செய்வார்? குருவுடைய காரகம் என்ன? புத்திர காரகன், தனகாரகன். கௌரவத்திற்கு அவர் அதிபதியாக இருக்கின்றார். அப்போ நீங்க ஒரு நல்ல கௌரவமான நிலையை அடையலாம். நிறைய தனம் சம்பாதித்து தனவானாக இருக்கலாம். புத்திர பாக்கியம் சிறப்பாக கிடைக்கப்பெற்று புத்திரர்கள் இருக்கிறார்கள்னு சொன்னா அவர்கள் வந்து நல்ல ஒழுக்கத்தோடும் சிறந்த ஒரு குணத்தோடும் கல்விமானாகவும் வளர்வார்கள். அந்த திருமண வயதுல பிள்ளைகள் இருந்து அவர்களுக்கு திருமண விஷயமானது, திருமண வரமானது கிடைக்கக்கூடிய அம்சங்கள் உண்டாகும். அப்போ குரு பகவான் சம்பந்தமா அவர் இருக்கக்கூடிய இடம் சகோதரஸ்தானம். சகோதரர்களிடையே நீங்கள் வந்து அன்பாக நடந்து கொண்டால் உங்களுக்கு அந்த குரு பகவான் அனுகூலத்தை ஏற்படுத்துவார்.